உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாக வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. என்னங்க, நான் நல்லா யாருமே என்னை காப்பாற்ற முடியாதுங்க, எந்த மனிதன் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன், எந்த டாக்டர் நினைச்சாலும் என்னை காப்பாற்ற முடியாது, என்னால எந்த ஒரு மனிதன்கிட்ட இருந்தும் உதவி வராது. அப்ப தேவன் தானே காப்பாற்றணும், தேவன் மட்டும்தான் காப்பாற்ற காப்பாற்ற முடியும். ஆனா தேவன் பொறுப்பாவே இல்லைங்க. அவர் ஏன் தாமதிக்கிறாரு? தீவிரமா வந்திருக்கணும்ல இந்நேரத்துக்கு. அது வாயில போயிடுவோம் போல, பிரச்சனை வாயில போயிடுவோம் போல, இந்த வியாதி வாயில போயிடுவோம் போல, இந்த கடன் வாயில போயிடுவோம் போல, பயமா இருக்கு. தேவன் ஏன் என்னை காப்பாற்றுவதற்காக வரல, ஏன் இவ்வளவு தாமதிக்கிறாரு? எத்தனை பேர் அப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? தேவன் வந்து உங்களை என் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் உங்களை விட்டுட்டு அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டாரு. உங்க பக்கத்துல தாங்க இருக்காரு. உணர்வீங்க, ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அவர் ஏற்கனவே அவர் வந்து ரெடியா இருக்காரு. எப்படி என் பிள்ளைய இந்த பிரச்சனையில இருந்து எந்த எந்த இடத்துல வச்சு காப்பாத்தணும், எந்த நேரத்துல கரெக்டான நேரம், அவர் அவருடைய காலம் அவர் ரெடியா வச்சு காத்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல உங்களை காப்பாத்துவார். தீவிரம் காட்டுறாரு. இதுல ரெடியா தான் இருக்காரு. நீங்க உணர்வீங்க அதை. என்னங்க தேவன் அம்போன்னு விட்டுட்டாரு, தேவனை தவிர வேற யாருமே என்னை காப்பாற்ற முடியாது, அந்த மாதிரி ஒரு இடம் அப்படின்னு என்ன சொல்றீங்க? தேவன் ரெடியா இருக்காரு, நீங்க உணர்வீங்க. சரிங்களா? நேபுகாத் நேச்சார் ராஜா கிட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மாட்டிக்கிட்டாங்கல்ல. இப்படி ஒரு யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாத இடத்துல இந்த ராஜா கிட்ட மாட்டிக்கிட்டேன், யாருமே நினைச்சா கூட என்னை காப்பாற்ற முடியாது, தேவன் ஏன் என்னை கண்டுக்கல? அந்த மூணு பேருக்கு அந்த கவலை தான், மாட்டிக்கிட்டோமே. தேவன் சுத்தி கித்தி பாக்குறாங்க, எங்கேயும் தேவன் வந்து இவங்களை காப்பாற்ற அறிகுறியே இல்லை. உங்களுக்கும் அப்படிதான் இருக்குதா? ஆனால் தேவன் என்ன பண்ணாரு? இவங்க எங்க போ போறாங்களோ, அடுத்தது எங்க போ போறாங்கன்னு அவருக்கு தெரியும். அடுத்த ஸ்டெப்பு எங்க போவாங்களோ அந்த இடத்துல தேவதூதன் நின்னா. நீங்க நிக்கிறீங்க, அடுத்த அடுத்த அடியில தேவதூதன் இருப்பான், தேவன் இருப்பாரு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு அடுத்த அடியில யார் இருந்தாங்க? அடுத்த ஸ்டெப்ல தேவதூதன் இருந்தாங்க. அவங்க போக போற இடம் வந்து அக்கினி சூளை, தீ எரிகிற இடம்னு தெரியும் தேவனுக்கு. அங்க தேவதூதனை நிறுத்தி வச்சுட்டாரு.
இந்த ராஜா, அந்த நேபுகாத் ராஜா வந்து, நேபுகாத் நேச்சார் ராஜா வந்து கோபத்துல தூக்கி போடுறாரு அந்த அக்கினி சூளைக்குள்ள. அங்க தேவதூதன் இவங்க மூணு பேரையும் காப்பாத்திடுறான். நாலு பேரும் ஜாலியா வாக்கிங் போறாங்க, தீயில வாக்கிங் போறாங்க. எந்த இடத்துல எப்பொழுது கரெக்டான இடத்துல கரெக்டான டைம் வந்து உங்களை காப்பாத்துவாரு. உங்களுடைய அடுத்த அடி, நீங்க வைக்கும் அடுத்த அடி தேவன் காப்பாற்றுவார். அந்த ஸ்டெப்ல, அடுத்த ஸ்டெப்ல உங்களை தேவன் காப்பாற்றுறதுக்கு ரெடியா இருக்காரு. பயப்படாதீங்க. என்னங்க இவ்வளோ நேரம், இந்த நொடி வரைக்கும், இந்த நான் வைத்தா இந்த அடி வரைக்கும் தேவன் வந்து என்னை காப்பாற்ற வரலையேன்னு கவலைப்படாதீங்க. அடுத்த அடி எடுத்து வைக்கும் போது தேவன் ரெடியா இருக்காரு, கரெக்டா காத்துட்டு இருக்காரு. என் பிள்ளைய நான் காப்பாற்றுவேன். யாராலையும் காப்பாற்ற முடியாத இடத்துலையும் தேவனால் உங்களை காப்பாற்ற முடியும். சரிங்களாங்க? எந்த பிரச்சனை வாயிலையும் மாட்டிக்க மாட்டீங்க. தேவன் தீவிரிக்கிறார், தாமதம் செய்யல. சரிங்களா? உங்க பக்கத்துல இருக்கிறத நீங்க உணர்வீங்க. ஒரு புதிய அனுபவம் தேவன் உங்களுக்கு தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்காக அடுத்த ஸ்டெப்ல காத்துட்டு இருக்கீங்க, பக்கத்துல இருக்கீங்க, கரெக்டா நின்றுட்டு இருக்கீங்க. எதுவுமே உங்க பிள்ளைங்களை எதுவுமே உங்க பிள்ளைங்களை வந்து விழுங்க முடியாது. எதுவும் உங்க பிள்ளைங்களை கருக்கி கருக்கிட முடியாது. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. இப்போ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை நரகத்துல நீங்களே பிடிச்சி தள்ளிடுவீங்க. பாப்பெல்லாம் தள்ளாதீங்களே, எங்களை வந்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை நீங்க பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்துல உங்களை பார்க்க பறந்து வருவோம். பா அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவையும் நீங்க வருவீங்க. அந்த டைமு ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க. அந்த காலகட்டத்திற்கும் நாங்க வரணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.